#June5th இந்த மூணு போடுறோம். நீங்க என்ன டைப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டென்ட்.
நீங்க இப்ப போக வேண்டாம்.
Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போன வீடியோ பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறது எஸ்டிஆர் ஃபங்க்ஷன். எஸ்டிஆர் மட்டும் இல்லை, ஸோ நிறைய செலிபிரிட்டிஸ் வர போகிறாங்க. அதெல்லாம் பார்க்குறது தான் இந்த விளாகில் பார்க்க போகிறீங்க. நான் மட்டும் இல்லை, நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் நம்ம கூட இருக்காங்க, அங்கே இருப்பாங்க. இப்போ நம்ம கூட வர போகிறதெல்லாம் அதான் பார்த்தீங்கன்னா அண்ணன் அண்ணன் அப்புறம் செல்வா ஒருத்தர் வருவாப்புல. ஸோ நாங்கள் மூணு பேரும் தான் சேர்ந்து இப்போ இங்கேருந்து கிளம்புறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஐயாவும் வந்துட்டாப்புல, நமக்கு அங்கே கேபும் வந்துருச்சு. எல்லாமே எக்ஸாக்டாக இருக்குது, பரவாயில்ல. கிளம்புவோம், டைம் ஆச்சு. கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரம் தான் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க.
அட, ஜியோ மார்ட்ல ஆர்டர் பண்ணுங்க. குறைந்த விலை, குவிக் டெலிவரி, ஜீரோ.
ஹலோ, ஹாய், வணக்கம்.
நான் உங்கள் மாணவன்.
வணக்கம், நான் உங்கள் மாணவன். இன்னைக்கு என்ன பண்ற?
கேட்டு போடுறேன்.
70% off.
பார்த்தீங்கன்னா கேப் வந்துருச்சு, நம்மளும் வந்துட்டோம். அங்கே வந்து செக்கிங் கொஞ்சம் அதிகம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து போகிறதுக்கு 11 மணி ஆகும் போட்டிருக்கேன்.
1.5 மணி நேரம் காட்டுது. 67 கிலோமீட்டர்.
67 கிலோமீட்டர் 1.5 மணி நேரம் ஆகுதா?
11:30க்கு போயிடுவோம் ஜம்முன்னு.
போயிட்டு இதே கேப் அப்படியே ரிட்டர்ன் ஆயிடுவோமா? உள்ள அனுப்பலாம்.
நம்முடைய அண்ணன் பொழப்பில்ல அப்படி அங்கேயே எப்படி?
இல்லை இல்லை, உள்ள எப்படியும் நம்மள அலோவ் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் லேட்டாக போனா.
பேக்கேஜ்
பேக்கேஜ்
பேக்கேஜ் இருக்குங்களா? கேட்கறோம்.
ஆஹா.
பேக்கேஜ்.
பவுன்சர்ஸ்லாம் வர சொல்லிக்கிட்டு.
ஸோ காலைல சாப்பிட சாப்பிட்றது கூட வெளியே போய் வெளியே ஒரு அடையார் ஆனந்த பவன் இருந்துச்சு, அங்கே சாப்பிட்டு வந்துருங்க அப்படின்ட்டாங்க. அது லொக்கேஷன் அனுப்பி அங்கே
அவங்களே அடையார் ஆனந்த பவன்ட்டாங்களா?
ஆமாம், அவங்களே லொக்கேஷன்லாம் அனுப்பி அங்கே போய் சாப்பிட்டு வரோம். ஆமாம், நம்ம தான் காசு கொடுக்கணும்.
காசு நம்ம தான் கொடுக்கணும்.
மதிய சாப்பாடு அதான் உங்களுக்கு தேடி வேணா கொடுக்குறேன், ஊட்டிலாம் விட முடியாதுன்ட்டாங்க. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா காலைல யாருமே சாப்பிடல, சாப்பிட்டதே போதும்.
மைக் எடுத்து வந்துருக்கலாம்டா.
நான் மைக் கொண்டெல்லாம் நினச்சேன். அங்கே செக்கிங் அது இதுங்கிறாங்க, இதில் மைக் அளவோட அது இதுன்னு தெரில.
அது வேற 12,000 ரூபா அப்படிங்கிறாங்க.
ஆமாம், வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போகிறது வேஸ்ட்டாக போயிரும்ல. அங்கே
எனக்கு எல்லாருமே என்னடா ஹோலி லேண்ட் எங்கடா வாங்குனீங்க? எவ்வளோ பார்த்தாலும் செல்வா.
ஹோலி லேண்ட் தான் நானும்.
இல்லடா, 5K வச்சிருக்கவனு கூட ஹோலி லேண்ட் வாங்கி வச்சிருக்கான்டா.
வாங்கி வைக்கிட்டு
நான் மேட்ரு சொல்லட்டா, பெரிய இப்போது நான் ஹோலி லேண்ட் வாங்கினேன். எல்லாரும் 2K வச்சிருக்கவங்க கூட ஹோலி லேண்ட் மைக்கில் பண்றேன்.
சரி ரைட்டு, நம்மளும் சும்மா நம்ம பெரிய
ஆனா இப்ப கிரியேட்டர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஃபுல்லா களத்துல இறங்கி எல்லாரும் ஆன் the ஸ்பாட் எல்லாருமே கிரியேட்டர்.
எல்லாம் வாங்கி வச்சிடறானுங்கடா. ஆனா கிரியேட்டர் தான் ஆக மாட்டானுங்க.
நான் கிரியேட்டர் முத முத ஓன் வாய்ஸ் பண்ணும்போது A6 Samsung A6 வச்சிருந்தேன். அது பிளாக் அண்ட் ஒயிட்ஸோட தான் இருக்கும். மேக்ஸிமம் கலர்லாம் வராது, கலர் ரீடிங் அவ்வளோவா இருக்காது. மைக்கை வச்சுக்கிட்டு கத்துவேன், வணக்கம் நான் உங்கள் மாணவன், இப்போ நம்ம எங்க போறான்னு பாத்து. அதுக்கப்புறம் மைக்குன்னு ஒன்று இருக்கிறதே கண்டுபிடிச்சு சொன்னாங்க என்கிட்ட. அப்புறம் வயர் மைக் ஒன்று வாங்கினேன்.
ஆமா, நீட்டிட்டு தூங்குவோம்.
ஆமாம், வயர் மைக் வாங்கி அதில் லாங்கில் போக முடியாது, பக்கத்தில் இருந்துகிட்டே பேசணும்.
போயோ
அப்புறம் ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு மைக் வாங்கினேன். ஆனால் நான் வாங்கின மைக்கு 3 வருஷமாக இன்னும் வச்சிருக்கேன்டா தம்பி.
நானுமே என்ன வச்சிருக்கிறேன், நான் 2019 வாங்கின மைக்கு என்ன வச்சிருக்கிறேன்.
அதில் நாய்ஸ் கேன்சலேஷன் எதுவுமே கிடையாது, நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல போயோ தான் 800 ரூபா. ஆனா இதுல எல்லாமே இருக்கும்.
ஆமாம்
பேட்டரி நடுவுல பெருசா இருக்கும்ல, பேட்டரி போட்டு யூஸ் பண்றது.
ஆமாம் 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 ஆமாம். அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க, சொன்னாங்க நிறைய பேர், ஏங்க எல்லாரும் வச்சுருக்காங்க, நீங்கள் ஓடியில் நான் வாங்கணும், 12,000 ரூபாய் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுவான்னு யோசிச்சேன்.
ஐயா, இது வந்து கப்பல் சேனல் அப்படிங்கறதுனால இதெல்லாமே கட் பண்ணி தூக்கிடுவேன்.
நாங்க வழக்கமா பசங்க இப்படிதான் பேசிக்கிறது.
ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா செல்வா, உண்மையில சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கிரியேட்டர் ஆனாங்களோ இல்லையா, நிறைய பேர் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம் அதான் அந்த தெரியுது தெரியுது நிறைய.
ரெண்டு கேட்டகரி. ஒன்று கிரியேட்டர் ஆகி சினிமாவுக்கு போனேன், ஒன்று கிரியேட்டர் ஆகி கல்யாணம் பண்ணேன் ஒன்று. நம்ம வந்து ரெண்டாவது First category.
அது அதிகம். இல்ல இல்ல ரெண்டாவது தான் அதிகம்.
ஆமாம்,
நிறைய பேர் நிறைய
நம்மள தான் சொல்றேன்.
ஃப்ரீ மேட்ரிமோனி.
பேர் இல்ல நிறைய
நீ லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ண, சோசியல் மீடியா கல்யாணம் பண்ண நீ?
ஆமா, நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன்.
சோசியல் மீடியா தான்.
ஏன், நான் வந்து லவ் பண்றதுக்கு அப்புறம் தான் சோசியல் மீடியா. நான் லவ் பண்ண பொண்ணோட அப்பதான் ரீல்ஸே பண்ண ஆரம்பிச்சேன்.
ஆ
ஃபர்ஸ்ட் லவ்
இப்பதான் வந்து இல்ல இல்ல இப்பதான் தெரியும் அவங்களுக்கு. ஓ இப்படியாடா, நான் வேற வேற மாதிரி நினைச்சேன்டா டே அப்படின்றானு. அவங்க அப்பா நினைப்பாரு, ஓஹோ ஓ இப்படி வருதா.
இல்ல, அவங்க அப்பாவுக்கு தெரியுமே. அதுக்கப்புறம் எல்லாம் உண்மையை சொல்லி தானே ஆகணும். நான் லவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ரீல்ஸே பண்ண ஆரம்பிச்சோம்.
சரி, உங்க காதலோட அனுபவத்தை பத்தி சொல்லியிருக்காரு
என் காதல் அனுபவம் part 1, part 2, part 3, part 4 இருக்கு.
தம்பி, நாங்க கேட்கிறோம் சொல்லுங்க.
இந்த பிராட்காஸ்ட் எல்லாம் பாக்குற அளவுக்கு நம்மகிட்ட பொறுமை கிடையாதுப்பா.
நான் சிம்பிளா முடிச்சுட்டுமா?
சொல்லு.
சிம்பிளா ஒன்லைன்ல முடிச்சு விடுவோம்.
ஆனா நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் போய் நடிக்க போனேன்னா அதே ஷார்ட் ஃபிலிம்ல சாரு ஹீரோயின் நடிக்க வந்தாங்க.
ம்
ஸோ அப்படி நடிக்க வரும்போது என்னது லவ் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஷார்ட் ஃபிலிம் முடியறதுக்குள்ள லவ் ஸ்டார்ட் ஆச்சு. லவ் பண்ண ஆரம்பிச்சோம், லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவங்க அப்பா திடீர்னு வந்தாரு. இந்த மாதிரி நாங்கள் லவ் பண்ற டைம், அதை எப்படின்னா ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருந்த டைம்ல சும்மா ஒரு 2-3 ரீல்ஸ் போட்டோம். அது கொஞ்சம் நல்லா வியூஸ் போச்சு. அப்பா கப்புள்ஸா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா என்கிட்ட கேட்டாரு. நமக்கு இதான்டா சான்ஸ், லவ் பண்ற பொண்ணு தானே, சரி டெய்லி பார்க்கறதுக்கு இது ஒரு வாய்ப்பா கிடைக்கும், போய் ரீல்ஸ் பண்ணுவோம், இது ஒரு வாய்ப்பா கிடைக்குமேன்னு சொல்லிட்டு அப்படியே ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சோம்.
வாய்ப்பை பயன்படுத்தி இருக்காது.
எஸ், வாய்ப்பு பயன்படுத்த நான் ஒரு வாய்ப்பு கூட விட்டதில்லை, நான் எல்லா வாய்ப்பு பயன்படுத்தேன். ஸோ அதனால வந்து ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சோம். அப்படியே போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணோம். அப்படி அது ஒரு சின்ன சின்ன சண்டைகள் உள்ளுக்குள்ள வந்ததுல இருந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டேன். லவ் பண்ணி 8 மாசத்துல கல்யாணம் பண்ணிட்டேன்.
அதான் கரெக்டு. எல்லாரும் போட்டு உடனே கல்யாணம் பண்றணும். லைசன்ஸ் வர வரையும் வெயிட் பண்ணோம்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கேன்சல் பண்றாங்க எல்லாரும்.
இதோட கூத்து என்னன்னா, நான் ஷார்ட் ஃபிலிம் போனேன்ல, ரெண்டாவது நாள் லவ் பண்ண ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் நாள் விட்டுட்டேன், ரெண்டாவது நாள் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஃபர்ஸ்ட் நாள் ஒரு இது இருக்கும்ல.
அப்ப நீ நடிக்க போல.
இல்லண்ணே, நான் அது வரைக்கும் சிங்கிள், மொரட்டு சிங்கிள். நீங்க வேறண்ணே. அந்த லவ் எப்படி வந்துச்சுன்னு தெரியல.
அதுதான் ஆனா அதான் எப்படி இருந்தாலும் அது சினிமாக்குள்ள வந்துதான் வந்திருக்குது.
ம். ஆமா.
எஸ்,
அது அப்படிதான் வந்திருக்குது. அது அதுல மாற்றம் எதுவும் இல்லைல்ல.
இல்ல, அது
அதுல எதுவும் இல்லை.
அது அப்போ ஓகே ஓகே ஓகே.
எனக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, நான் லவ் பண்ண பொண்ணும் நான் கல்யாணம் பண்ண பொண்ணும் ஒரு கிரியேட்டர்.
ஒரே பொண்ணு.
ரெண்டு பொண்ணு.
இல்லைண்ணே, நான் லவ் தெளிவா சொன்னோம்ல, நான் லவ் பண்ண புள்ளையே கல்யாணம் பண்ணேன். இது வரைக்கும் அந்த பிள்ளையும் கிரியேட்டர்.
ம்.
அது எனக்கு ரொம்ப ப்ளஸ்.
ம்.
ஒருவேளை அப்படி இல்லைன்னா எப்படின்னா, அவ இருக்கிறதுனால தான் நான் இந்த யூடியூப்ங்கிற ஒரு ஃபீல்டுக்குள்ள வந்தேன். இல்லைன்னா அந்த டிக்டாக்கு போச்சேன்னு வருத்தத்தோட அப்படியே உட்காந்துருப்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் இன்ஸ்டா ரீல்ஸு, கொலாபு இது எல்லாமே அவன் வந்ததுக்கு அப்புறம் மட்டும்தான்.
பரவாயில்ல, உனக்கு வந்து ஒரு பேக் போனா இருக்காங்க உங்க மனைவி அப்படின்னு சொல்ல வரீங்க.
எஸ், பேக் போன் இல்லை, ஃபுல் பேக்கே அவ தான். எதுக்கு அந்த போனை மட்டும் சொல்லணும்?
ஆமாமா,
அடிக்கடி பேக் விங்கிறதுக்கு காரணம் அவங்க தானே.
இது சொல்லலைன்னா பின்னாடி பேக் வீங்கும், அதுக்கும் காரணம் அவ தான். அதனால சொல்லிடணும்.
புரியுது புரியுது. ஒரே அடிதான் ஐயா காலி முடிச்சாரு.
அவ்வளவுதான், அவ்வளோதான். தோண்டெல்லாம் வேணாம், நானே உள்ளே போயிருவேன்.
அந்த அளவுக்கு அடிச்சா 1.5 டன் வெயிட்.
எஸ், இருக்கலாம்.
ஒரு படத்துல குச்சி வச்சு நீ அடிச்சா அவனுக்கு கை வலிக்குமா? நானா போய் செவத்துல அடிச்சுக்கிறேன் அடிச்சுக்கிறேன்.
அஃப்கோர்ஸ்ண்ணா.
ஆனா ஒரு விஷயம் நான் மேக்ஸிமம் செல்வா, நான் எப்போ உனக்கு கால் பண்ணாலும் சரி பாத்திரம் கழுவிட்டு சத்தியமாடா கடப்பட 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 கடப்படன்னு விட்டு முன்னு பேசுடா, இல்ல பாத்திரத்தை கழுவிடா, ஏன்டா என்னை போட்டு
பாத்திரம் கழுவிட்டு இருப்பான். இல்லை, பாத்திரம் கழுவிட.
அது வாஸ்தவனே, எல்லா வேலையும் இவங்கதான் பண்ணி ஆகணும்,
குண்டுக்குறீங்க?
அண்ணா ஆமாண்ணே, என்னது, நான் பேச்சுலர் இருக்கும்போது கூட அவ்வளோ நல்லா சமைக்கலண்ணே.
வேற வழி இல்ல. பாக்கப்பட்டாச்சு.
ம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நல்லா சமைக்க கற்றுக்கிட்டேன்.
புரியுது புரியுது.
பேச்சுலர் இருக்கும்போது உப்பா இருந்தானே காரமா இருந்தானே போட்டு சாப்பிட நம்ம தான் அப்படின்னு நினைச்சிட்டேன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல?
வந்தாச்சு. அங்கே தான் போட்டிருக்காங்க நினைக்கிறேன். மொத்தம் இன்ஃப்ளூயன்சர் இங்கே பாதி பேர் இருக்காங்க.
பூண்டு பண்றியா, ஜாயின் பண்றியா?
இங்கேருந்து செக்கிங்லேருந்து கூப்பிட்றாப்புல. செக்கிங்லேருந்து பாதி பேர் முன்னாடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்த்துக்கலாம் மற்றவங்களெல்லாம். இப்போதைக்கு எதுவும் பார்க்க ஒன்றும் அவசியம் இல்லை. உள்ளே போகிறதுக்கு நல்லா ஹைலி செக்யூரிட்டிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த ஃபார்ம்லாம் ஃபில் பண்ண சொன்னாங்க. எல்லா ஃபார்மையும் ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் உள்ளே போய் பார்த்தோம். நிறைய பேனரு, போஸ்ட்டு அது இதுன்னு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு எல்லாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாருமே வந்திருக்காங்க. நானும் ஃபுல்லாக ஏஆர் ரஹ்மான், எஸ்டிஆர், கமலஹாசன். ஆமாம், நம்ம ஆனால் இவங்கெல்லாம் வரவங்களா இல்லை இங்கே இருக்க ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு வர கெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ யாரு எனக்கு தெரிஞ்சு? ஆமாம், அண்ணன் வந்து நம்ம பனிப்படம் ஜார்ஜ். ஸோ அவரை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல.
வந்திருக்காரு.
போலாம்.
எப்படியோ எல்லா ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆக லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் உள்ளே போகாமல் இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு திடீர்னு உள்ளே போய் பார்த்தேன், அந்த படத்தோட டீமே வந்து உள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே டைமுக்கு நடந்துச்சு போல். நாங்கள் தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருந்தோம். இப்போ உள்ளே போய் உட்காரலான்னு பார்த்தா சேரே இல்லை. அவ்வளோ இன்ஃப்ளூயன்சஸ் எல்லா ஸ்டேட்லேருந்து வந்திருந்தாங்க. அப்புறம் இங்கே இருக்க ஃபுட்டை பற்றி சொல்லியே ஆகணும். கமல் சார் வந்து எப்போவுமே வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்புறதுல வேறு லெவல்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த ப்ரோக்ராமை அனௌன்ஸ் பண்ணது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணது எல்லாமே கமல் சாரும் அப்புறம் நம்ம ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் அவங்களும் தான். ஸோ ஃபுட்டுக்கு குறையும் இல்லை, நம்ம எல்லாமே வந்து செமையாக இருந்துச்சு. தண்ணியுமே அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எல்லாருமே வயிறார சாப்பிட்ருப்பாங்க, பார்த்தாலே தெரிஞ்சிடலாம் இவ்வளோ கூட்டத்துக்கும் சாப்பாடு போட்டிருந்தாங்க. தலைவன் எஸ்டிஆரோட என்ட்ரியை பாருங்கள், சவுண்டை மட்டும் கேளுங்க. இத்தனை நாள் நம்ம ஃபோன்லேயும் டிவிலையும் சினிமாலையும் பார்த்துட்டு இருந்த ஒரு கேரக்டரை நேரில் பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை தாண்டி ஒரு வைப் ஒன்று வரும் பாருங்கள், வேறு லெவலில் இருந்துச்சுங்க.
ஓகே, இல்ல ஜென்ரலா சோஷியல் மீடியால நிறைய பேர் நிறைய பேரை ஃபாலோ பண்றோம். நீங்க ரசிச்சு ஏதாவது ஒரு கோட்டோ இல்ல ஒரு பர்சனோ இந்த பர்சனாலிட்டியை ஃபாலோ
எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுவேன். இந்த பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், சின்ன இன்ஃப்ளூயன்சர்ஸ், நடுவில் இருக்கிறவங்க அதெல்லாம் கிடையாது. யார் வந்து உண்மையாக மக்களுக்கு ஏதாவது நல்ல
ஏதாவது ஒரே விஷயம் ட்ரெய்லர் பத்தி ஆடியன்ஸ்க்கு இந்த 1 ஹவருக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவீங்க அப்படின்னா அது என்னவா இருக்கும்னா, இந்த எக்ஸைட்மெண்ட்டுக்கு மட்டும்.
Just one more heart for trailer.
அடுத்து கமல் வரப்போகிறான்னு சொன்னோடனே ஆடியன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிட்டாங்க. அவரோட என்ட்ரியை பாருங்கள்.
யாக்குசானா ஜப்பான் மொழியில கேங்ஸ்டர்னு சொல்லுவாங்க. என் பேரு ரங்கராய சக்திவேல் நாயக்கன். ஞாபகம் வச்சுக்கோ.
Good evening sir, வணக்கம் அண்ட் welcome sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
There you go.
நீ என் உயிரை காப்பாத்துறவ.
அப்புறம் இந்த ட்ரைலர்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஹோல் டீமையும் கூப்பிட்டு ஸ்டேஜில் ஏற்றி அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பண்ணாங்க. ஆனால் கடைசியில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சுட்டாங்க. அது என்னன்னுங்கிறத நீங்கள் பாருங்கள்.
ஸோ ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு அப்புறம் மைண்ட்ல நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் தோணிருக்கும். ஏன்னா trailer. Okay, Aishwarya Lakshmi ma'am.
Good evening everybody. எனக்கு
அந்த ட்விஸ்ட் என்னென்னா இவர் வராருன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதுதான் அந்த ட்விஸ்ட்டு.
First பெரிய வணக்கம் and welcome. Love you sir. வேற லெவல் இருக்கு சார் ட்ரெய்லரு. செலிப்ரேட் பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இருந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மியூசிக் பண்ணுறப்போன்றது தெரியும். ஸோ இந்த மேஜிக்கல் காம்போ பற்றியும் இந்த ட்ரெய்லரை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் சார். ஏன்னா இது ஒரு பயங்கரமான காம்போ, அவ்வளோ கொண்டாடி இருக்கோம். ஸோ இந்த காம்போவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரு வழியாக ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு எல்லாருமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
என்ன ஃபோட்டோ?
இப்ப எடுத்தோம்ல.
ஆமாம், சூப்பர்க்கா. மறுபடியும் போய் கேளுங்க, எந்த மாமியார் கிட்ட கொடுத்துருக்கனே.
சரி, டாடா, போயிட்டு கிளம்புறேன், நாமக்கல் போறேன்.
பாய் பாய், பார்த்து போங்க. ஆ, பார்த்து போங்க. ஸோ பார்த்தீங்கன்னா போய் யாராவது பார்க்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறதுக்குள்ளே போய் பார்க்கலான்ட்டு போனோம். ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஃபைனலாக என்ன சொன்னோம்னா, சிம்பு, ஏஆர் ரஹ்மான், மணிரத்னம், கமல் சார், த்ரிஷா, அப்புறம் அசோக் செல்வன் எல்லாருமே பார்த்தோம். ஸோ ரொம்பவே ஹாப்பி.
லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. வந்து இன்ஃப்ளூயன்சருக்கு எல்லாருமே கையிலலாம் பாக்ஸ் வச்சுருந்தாங்களே, ஸோ அந்த பாக்ஸில் தான் ஃபுல்லாக தக் லைஃப் வச்ச மாதிரி கப்ஸு, பென்னு, டைரி அந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஸோ அதை கலெக்ட் பண்ணதுக்கு தான் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தோம். அதையும் கலெக்ட் பண்ணியாச்சு. அதை முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வெளியே வந்து கேப் புக் பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நிறைய பேரை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
சாரு, தயவு செஞ்சு இவன் இந்த மாதிரி தனியாக விடாத. இப்போதான் அவனுக்கு தெரியுது நீ இல்லாத அருமை என்னன்னு. கண் கூட எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறோம்.
பார்த்துக்கோங்க, அனாதையாட்டம் சுற்றிக்கிட்டு
ஒரு மாதிரி கஷ்டமாக ஒரு பக்கம் இருந்தாலும் நான் படுற வழி எப்படின்னு உணர்த்திருக்கேன் கொஞ்சமாக. நான் இவ்வளோதான் கஷ்டப்படுறேன் யாரும் இல்லாமல் தனியாக. அந்த மாதிரி ஒரு தனியான அனுபவத்தை இன்னைக்கு அவனுக்கு கொடுத்து, இவன் இப்போதைக்கு வந்து விளாக் எடுக்கிறதுக்காக இந்த கை யூஸ் ஆகுதே தவிர இந்த கை வேற எதுக்காகவும் யூஸ் ஆகலை. ஏன்னா அவன் கை எல்லாமே திருப்பூர்ல இருக்குது. விட்டுட்டு வந்து இவன் இங்க படுற ரோதனைகள், கஷ்டங்கள், வெறுப்புகள், அப்படியே அவமானங்களா இருக்குது அவனுக்கு. யாரும் இவனை பார்க்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க,
அப்படியே பேசினாலும் உன்னை ஞாபகப்படுத்துறாங்க.
ஞாபகப்படுத்துறாங்க. எங்க அவங்க எங்க அவங்க எங்கன்னு கேட்கறப்பெல்லாம் ஒரு மாதிரி துக்கம் தொண்டையில் அடைக்குது.
இப்ப சதவீதம் இந்த பிள்ளை சாரு வரலையானு வரலம்மா உடம்பு
இனிமேட்டு உடம்பு சரியில்லைன்னா இவனையும் கூடயே சேர்த்து வச்சுக்கோ, தனியா அனுப்பாத.
இல்லை, இனிமே நானே வரமாட்டேன் அவன் இல்லாம.
புரிஞ்சு போச்சு எனக்கு.
அப்படிப்பட்ட ப்ரொமோஷன் எனக்கு தேவையில்லைன்ட்டு போயிடுவேன்.
பாயிண்ட்ரா தமிழ்க்கு முன்னாடி இந்த ஸ்பீடு இது வருண்டா.
ஆமா, எனக்கு அப்படிப்பட்ட ப்ரொமோஷன் தேவையே இல்லை அவன் இல்லாம அப்படின்னு சொல்லி இனிமே அடுத்து செம்ம கஷ்டம்.
ஆனா உண்மையாலுமே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குது.
உள்ள என்னால இருக்க முடியல. தெரிஞ்ச மூஞ்சி நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கூட என்னால் டிராவல் பண்ண முடியல. நீ என்னதான் தெரிஞ்சவனா இருந்தாலும் கூட என்ன ரொம்ப நேரம் டிராவல் பண்ணலாம்.
பையா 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 பையா.
ஏன் பாய், பார்த்து பத்திரமா போங்க. அவசரமா போறாப்லையே.
அதனால சாரு, இந்த ஒரு நாள்லயே இவன் வந்து அனுபவிச்சிருப்பான். இப்ப இங்க தங்கணுங்கிற பிளான் இருந்தாலும் நாளைக்கு ஒரு ப்ரொமோஷனே இருக்குதுன்னு சொன்னாலும் நான் டு பி ஃப்ராங்க் சொல்றேன், அவன் இருக்க மாட்டான். இன்னைக்கு நைட்டு கிளம்பிடுவான்.
இன்னைக்கு நைட்டு கிளம்புறேன், இன்னைக்கு நைட்டு கிளம்புறேன். இப்ப வரைக்கும் நான் நாளைக்கு இருந்துட்டு ஆடிஷன் போயிட்டு அப்படிதான் பிளான் பண்ணேன்.
இல்லை, ஆக்சுவலி நாளைக்கு தான் ஊருக்கு போற மாதிரி பிளான்.
ஆனா என்னால இருக்க முடியல, கிளம்பிட்டேன்.
போய் இவன் மிஸ் பண்றேன்னு சொல்றதான் போய் யாரும் நம்பாதீங்க, எல்லாமே போய் போய்.
உடச்சுட்டேன்.
அவருக்கு 15 வருஷம்,
என்கிட்ட ஆதாரம் இருக்கு, என்கிட்ட
15 வருஷம். நான் இன்னைக்கே கிளம்புறேன், இன்னைக்கே போயிடணும்.
ஐயா சும்மா சொன்னீங்க, பாவம் குடும்பத்தை கூட்டு.
அது அவளுக்கு தெரியும்ல, கண்டிப்பா நான் கிளம்பிடுவேன். இதுக்கு மேல என்னால தாக்கு பிடிக்க முடியாது.
சரி சாரு, பத்திரமா இருங்க. அவங்க அப்பா கால் பண்ணிட்டாரு, கால் வருது, கட் பண்ணிக்கோங்க.
சொன்ன மாதிரியே நைட்டு ஒன் நைட்டா ஊருக்கு கிளம்பிட்டேன். ஏன்னா அவளை பார்க்காம கண்டிப்பா சத்தியமா இருக்க முடியல. அவ இல்லாதவன் ஒரு நாள் ஃபுல்லா டிராவல் சத்தியமா பண்ண முடியல. இதுக்காகவே நைட்டு ஒன் நைட்டா கரெக்டா மகாபலிபுரத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா இங்க போரூர் வந்தோம். போரூர் வந்த உடனே பஸ்ஸை புக் பண்ணி அப்படியே ஏறிட்டேன். இன்னும் சாப்பிடவே இல்லை. அவங்க சாப்பிட்டவங்கள மதியம், அதோட அவ்வளோதான். இன்னும் தண்ணி கூட குடிக்கல.
ஓகே, ஆனால் நிறைய பேரை பார்த்தோம். இன்றைக்கி சிம்புவை பார்த்ததெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. கிளிப்பிங்ஸில் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். த்ரிஷா மேமாக இருக்கட்டும், சிம்புவாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம கமல்ஹாசன் சாராக இருக்கட்டும், ஏஆர் ரகுமான் அன்எக்ஸ்பெக்டடு அவர் வருவாருங்கிறத நான் ஃபுல்லாகவே கன்ஃபார்ம் பண்ணல. நான் திடீர்னு ஏஆர் ரகுமான் வராருன்னு மனசே விட்டேன். பயங்கரமாக இருந்துச்சு அதெல்லாம். நல்ல மூமெண்ட், சூப்பர், எல்லாமே நல்லா இருந்துச்சு. மிச்சதெல்லாம் நான் ஊருக்கு போய் பார்ப்போம். கரெக்டாக ஒரு 6 மணிக்கு இறங்கினேன். வீட்டுக்கு வந்து சேர்ந்தா மணி இப்போ 7:30 ஆயிடுச்சு. வரும்போதே கறி வாங்கிட்டு வந்துட்டேன். அங்கே பஸ் ஸ்டாப்பு ரொம்ப கஷ்டம். 1.5 மணி நேரம் ட்ராவலே இல்லை. ஆனால் அந்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி இதெல்லாம் பண்ணி வரத்துக்குள்ளே 1.5 மணி நேரத்துக்கு கிட்ட ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் நான் ஸ்டோரி போட்டதை பற்றி கேட்டீங்க, என்னாச்சு சாரு அக்காக்கும் உங்களுக்கும் ரெண்டு பேரும் மாறி மாறி மிஸ்ஸுன்னு சொல்லிக்கிறீங்க, எங்கே போனாங்க சாரு அக்கா, நீங்கள் எங்கே போனீங்க, ஏன் ரெண்டு பேரும் சண்டையா பிரிஞ்சுட்டீங்களா எல்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த விலாகை பார்த்தா தெரியும்ல உங்களுக்கு. அதையும் மீறி இன்ஸ்டாவில் தெரியாதவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் அந்த மாதிரி இது ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தேன் சென்னைக்கு, அதனால நான் மிஸ்ஸுன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு உடம்பு முடியலங்கிறனால விட்டுட்டு போனேன். தெரிஞ்சவங்க உடம்புக்கு என்னாச்சு அங்கே நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் சார் விட்டு வந்தீங்க, ஏன் சார் விட்டு வந்தீங்கன்னு. உடம்பு முடியல, உடம்பு முடியல, உடம்பு முடியலன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். நடுவில் பிரகன் ஒன்று சொன்னாப்புல, என்னல என்னது எல்லாருமே எங்கே வீட்டுக்காரம்மா வரலையா வீட்டுக்காரம்மா வரலையானே என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பிரகன் சொன்னாப்புல. ஆனால் பிரகனே என்கிட்ட அதான் கேட்டாருன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தார். நானே உங்ககிட்ட எங்கே சாரு வரலையான்னு தான் கேட்டார். பாவம் இந்த தடவை ரொம்ப மிஸ் பண்ணிட்டாப்புல அவ. போவோம் வீட்டுக்கு போவோம்.
அதான் வீட்டுக்கு வந்து படுத்து வந்தால் நிம்மதியான தூக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து தூங்குறா பாருங்க பாட்டுக்கு. செம்ம ஜாலியாக போச்சு. வந்தோடனே இந்த ஊரில் முடிச்சுட்டு வந்தோடனே என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எக்ஸைட்மெண்ட்லாம் இருக்கணும்ல, அதெல்லாம் எதுவும் கேட்கல. எல்லாத்தையும் நேற்று நைட்டே ஃபோன் பண்ணி கேட்டுட்டா. அதனால் தூங்குறான். நல்ல ஒரு தூக்கம். ஸோ நம்ம தூங்கலாம். இந்த வீடியோ நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.